ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் பதினான்கு வெள்ளிக்கிழமை, மூலத்தில் நில் மூலவாதியாக ஆகாதே என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். மனித குலத்திற்கான அடிப்படை உபதேசமான ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற மூல உபதேசம் அருளிய மெய்ஞானி திருமூல நாயனார். திருமூல நாயனார் பற்றி பல கதைகள் உண்டு. பசுமாடு மேய்த்து கொண்டிருந்த இடையன் பாம்பு தீண்டி இறந்துவிட, பசுக்கள் இடையன் இறந்தது கண்டு கதறி அழ, திருமூலர் அதைக் கண்டு மனமிறங்கி இடையன் இறந்த உடலினுள் கூடுவிட்டு கூடு பாய்ந்து பசுக்களின் துயர் துடைத்தார் என்ற ஒரு கதை உலா வருகிறது. யார் ஒருவர் மாயையை வென்று காயமும் கருத்துமின்றி ஆத்மஸ்வரூபமாய் நிற்கிறாரோ அவர் மூலர், திருமூலர். தனக்கென ஒரு தனி சித்தாந்தமில்லாத தன்னிகரில்லா தலைவன் தேவன் திருமூலர். பகவான் ரமண மகரிஷி பதினாறாம் வயதில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலை அடைந்ததும் தன் புற அடையாளமான முப்புரி நூல் குமுடி குடுமி ஆடைகள் யாவற்றையும் துறந்து கோவணம் தரித்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் அருணகிரியில் தவம் இயற்றி யான் எனது என்ற அக அடையாளங்களை துறந்து சாட்சாத் அருணாச்சல சிவமாக திகழும் ரமண மகரிஷி திருமூலர் சொரூபமல்லாமல் வேறென்ன? பசுக்கள் எனப்படுவது உயிர்கள், சீவராசிகள். உயிர்கள் படும் துயரம் கண்டு மனம் தன் துயராக கருதி உயிர் உருகும் கருணாமூர்த்திகள் எல்லோரும் திருமூலர்களே. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளல் பெருமான் திருவருட்பாருளிய திருமூலர். தானாயிருத்தலே தன்னை அறியலாம், தான் இரண்டு அற்றதால் உந்தி பெற தன்மையனிட்ட ஈது உந்தி பெற. சச்சித் சுரூபமான ஆன்மாவை உணர்ந்து அதுவாக நிற்றலே தன்மைய நிட்டை எனப்படும். இரண்டற்ற ஒன்றே சத்தியம் என்பதால் ஆத்மா தானே தன்னை அறியும் சுய ஞானம். தன்னை உணர்ந்து தனக்கென்று எந்த சித்தாந்தமும் இல்லாத எஞ்ஞானமும் இல்லாத மெய்ஞானி யாரோ அவர் அவர் திருமூலர். சீவனுக்கும் சிவனுக்கும் பேதம் பாராதவர் எவரோ அவர் திருமூலர். பகவான் ரமணர் உபதேச உந்தியார் பாடல் இருக்கும் இயற்கையால் ஈச சீவர் ஒரு பொருளே அவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பெற. இயல்பில் ஈசனும் சீவனும் ஒன்றே என்ற அடிப்படை சித்தாந்தத்தை கசடர கற்று தியானித்து தெளிந்து பிற சீவர்களை தன் சீவனாக பாவித்து தன் இன்னுயிரையும் ஈவார் எவரோ அவர் திருமூலர். அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு என்று சீவ தத்துவம் சொன்ன திருவள்ளுவரும் ஒரு திருமூலரே.
திருமூலராயிருங்கள், திருமூலவாதியாக மாறாதீர்கள். அது உங்களையும் அழித்து பிறரையும் அழித்துவிடும். நமக்கென்று ஒரு சித்தாந்தம் இருப்பதில் தவறில்லை. ஆனால் நம் சித்தாந்தம்தான் உயர்ந்தது என்று ஒரு வாதியாக மாறாதீர்கள். நம் சித்தாந்தம் உயர்ந்தது என்று தூக்கி பிடித்தால் நமக்கு எதிராக வேறொரு சித்தாந்தத்தை பின்பற்றும் பிரதிவாதி ஒருவன் தோன்றுவான். பிறகு இரண்டு சித்தாந்தங்களுக்கிடையே தீராத ஓயாத சித்தாந்த சண்டைதான். இதுவே இன்றுள்ள எல்லா மோதல்களுக்கும் அடிப்படை காரணம். நம் சித்தாந்தத்தை பின்பற்ற நமக்கு எவ்வளவு சுதந்திரம் உள்ளதோ அவ்வளவு சுதந்திரம் மற்ற சித்தாந்தத்தை பின்பற்றுவோருக்கும் உண்டு. பிறருடைய சுதந்திரத்தில் தலையிட நமக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? நாம் வேறு, நம் சித்தாந்தம் வேறு அல்ல. அறிபவன் வேறு, அறியப்படும் பொருள் வேறல்ல. எந்த சித்தாந்தமும் உயர்ந்ததும் அல்ல, தாழ்ந்ததும் அல்ல. சித்தாந்தத்தோடு இரண்டர கலந்து அது அனுபவமாகட்டும். சித்தாந்தத்தை வாதப்பொருளாக ஆக்காதீர்கள். வாதம் காலப்போக்கில் வளர்ந்து தீவிரவாதமாக மாறி தன்னையும் அழித்து கொண்டு பிறர் சித்தாந்த நம்பிக்கைகளையும் அழித்துவிடும். நம்முடைய சித்தாந்தவாதம் எதிர் சித்தாந்தவாதத்தை ஆப்போசிட் ஐடியாலஜி, எதிரி சித்தாந்தவாதமாக எனிமீஸ் ஐடியாலஜி மாற்றி சித்தாந்த போருக்கு அழைக்கிறது. இதற்கு நாம் தான் அடிப்படை காரணம். புரிந்து கொள்ளுங்கள். சித்தாந்தத்தை அறிபவனும் அறியப்படும் சித்தாந்தமாகவும் ஏகமாக மானுடம் தழைக்க திருமூலனாக நில்லுங்கள், வாதியாக ஆகாதீர்கள். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.